என் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 28 ஜனவரி 2025 தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்தசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி என்பவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய நாள். எங்கு பார்த்தாலும் பொருளாதார நிலையில் முன்னேற்றங்கள் காணப்படும். வியாபாரத்தில் மிகப்பெரிய புதிய முயற்சிகள் கைகூடும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய விஷயம் என்பது ஒன்றுமே இல்லை. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கான முயற்சிக்கான வெற்றிகள் இன்று உங்களை தேடி வந்து சேரும். ஒன்னே ஒன்று மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்று நீங்கள் மகாவிஷ்ணு பெருமானுடைய சகஸ்ரநாமத்தை எடுத்து ஒரு தடவையாவது படிக்கணும். அப்படி படிக்கும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட சவால்கள் தடைகள் இருந்தாலும் அத்துணையும் நீங்கும். தைரியத்துடன் இருக்க வேண்டும், கவலை தேவையில்லை. ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு நற்செய்தி உங்களை வந்து சேரும். ரொம்ப வருஷங்களாக திருமணம் பார்த்து கொண்டிருக்கிறேன், வரன் அமையலை, என்னுடைய மகளுக்கோ மகனுக்கோ, உங்களுக்கான நற்செய்தி இன்று உங்களை வந்து சேரும். நல்ல வரன் அமையக்கூடிய யோகங்கள் வரும். அது முதலே புதிய வாழ்க்கைக்கான தொடக்கத்தை நீங்கள் பார்க்க முடியும். எந்த விதமான கவலையும் தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது ஒண்ணுதான், குரு பகவானை பிரார்த்தனை செய்ய வேண்டும். குரு காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டும். இந்த குருமார்கள் என்று சொல்லக்கூடிய ராகவேந்திர சுவாமி, ஷீரடி சாய்பாபா மற்றும் ஆஞ்சநேய சுவாமி, இப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கும் பொழுது அத்தனை விதமான தடைகளும் நீங்கும், நல்லது நடக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு மனமெங்கும் பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாள். அப்பாடா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான், இனிமேலாவது நல்லது நடக்குமா? அதற்கான விடை இன்று கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் விலகப் போகிறது. உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கப் போகிறது. நீங்கள் உங்க மனசுல இருக்கக்கூடிய அத்தனை நல்ல எண்ணங்களுக்கும் பரிசு கிடைக்கப் போகிறது. ஆண்டவன் உங்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு இன்று உங்களுக்காக அருள் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். கவலையே தேவையில்லை, ஜெயம் உங்களுக்கே.
கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தியும் ஆன்மீகமும் பெருகக்கூடிய நாள். ஆண்டவன் உங்களுடைய சிந்தனையில் வந்து வந்து போவார். ஏன்னு கேட்டீங்கன்னா, பல விஷயங்களுக்கு அப்புறம் இப்போதான் நல்லது உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்க போகுது. நல்லது நடக்கும்போது நல்லது மனசில் தோணும், கெட்டது நடக்கும்போது கெட்டது மனசில் தோணும். அப்போ கெட்டதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே நல்லது வரப்போகுது, அதனால் நல்ல எண்ணங்கள் வரும். இன்று வியாபாரம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறேன், இன்சென்டிவ்ஸ்க்காக காத்திருக்கிறேன் அப்படின்னாலும் சரி, வெளிநாடு போக வேண்டிய விஷயம் ஃபாரின் விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வந்து சேரும். சிம்மராசி என்பர்களுக்கு உங்ககிட்ட யார் யார் உதவி கேட்டாங்களோ, நீங்க யார் யாருக்கு உதவி செய்தீங்களோ, உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கிற போது அவங்க கிட்டேருந்து மறுபடி உதவி கிடைக்காது. ஆனால் இன்னைக்கு அதற்கு நேர் எதிர்மாறா நீங்கள் யாருக்கு உதவியே செய்யலையோ அதை மாதிரி ஒரு பர்சன் வந்து உங்கள்கிட்ட உதவி செய்ய போகிறார். அப்போ அந்த உதவியின் மூலியமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயங்கள் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் நடந்ததை நினைத்து கவலைப்படுவதை தவிர்த்து இனிமேல் நடக்கப் போவதை நினைத்து நெஞ்சை நிமிர்த்த வேண்டும் சிம்மராசி அன்பர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு மகாலட்சுமி இன்று உங்கள் வீட்டில் வாசம் செய்ய போகிறார். இன்று மிகப்பெரிய பணவரவை எதிர்பார்க்கலாம். அது கோர்ட்டு கேஸு மூலியமா, நீதிமன்ற வழக்குகள் மூலியமாக பெரு வருஷங்களாக நீண்ட ஆண்டுகளாக காத்திருக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். சொத்து பத்து சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இன்று உங்களுக்கு பண வரவு என்பது அதிகரிக்கும். லக்ஷ்மி, மகாலட்சுமி தத்ரூபமாக உங்களுடைய வீட்டில் வாசம் செய்ய விரும்புவாள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளானது வேகத்துடன் சேர்ந்த விவேகம் என்பது தேவை. துலாம் ராசி நேயர்களுக்கு விவேகம் இயற்கையிலேயே இருக்கு, இல்லேன்னு சொல்லலை. ஆனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக, இன்னும் சற்று மிகுதியாக நிதானம் தேவை. இன்றைக்கு விவேகத்துடன் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவானது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பதில் என்பது எப்படி கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்னா, நிதானத்துடன் ஒரு முடிவு எடுக்கும் பொழுது மட்டும்தான் கிடைக்கும். எப்பேற்பட்ட முடிவிலும் வாழ்க்கையில நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அந்த நல்லதும் கெட்டதும் சேர்ந்து இருப்பது தான் வாழ்க்கை. அதுல ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னு சொன்னா அந்த முடிவிலிருந்து பின்வாங்க கூடாது. ஆக இன்றைக்கு தீர்க்கமான முடிவு ஒன்றை நீங்க எடுத்தே ஆகணும்.
விருச்சிகராசி நேயர்களுக்கு மனசளவில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காணப்படும். இந்த மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் இந்த பாசத்திற்காகவும் அன்பிற்காகவும் காதலிற்காகவும் ஏங்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு தீர்வு கிடைக்கும். எப்படின்னா, ஒன்று, நீங்கள் யார் மேலே அன்பு காதல் பாசம் வச்சிருக்கீங்களோ அவங்க உங்ககிட்ட வந்து அவர்கள் செய்த தப்பை வருந்தி மன்னிப்பு கேட்க போகிறார்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். தவறான நபர் மீது நாம் அன்பு காதல் பாசம் வைத்து விட்டோம் என்ற தெளிவு பிறக்கும். இதில் ரெண்டுத்துல எது நடந்தாலும் அதுதான் உண்மையான தீர்வு. ஆக உங்களுக்கான தீர்வு இன்று கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறையினாலோ அரசாங்கத்தினாலேயே கூட ஆதரவு கிடைக்கும். கவர்மெண்ட் ரிலேட்டட் கான்ட்ராக்ட்ஸ்ன்னு சொல்றோம். அதாவது அரசாங்கம் சார்ந்த தொழில்கள், அரசாங்கம் சார்ந்த கட்டமைப்பிலிருந்து சில வேலைகள், சில வியாபாரங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க பதவிகள் கூட சில பேருக்கு கிடைக்கலாம். ஆக உண்மையான உயர்வு என்பது இன்று உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைக்கு சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடும். அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. எத்தனை தடைகளும் தாமதங்களும் இந்த நாளுடைய முற்பகுதியில் வந்தாலும் இந்த நாளுடைய பிற்பகுதியில் அத்தனை தடைகளையும் தாமதங்களையும் தாண்டி உங்களுடைய வெற்றி என்ற இலக்கை அடைந்தே தீருவீர்கள். எதுவும் உங்களை தடுக்க முடியாது. ஏன்னா கடவுள் உங்கள் பக்கம் இருக்கிறார். எந்த பயமும் வேண்டாம். தைரியம், தன்னம்பிக்கை இன்றைய தாரக மந்திரம். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் என்னன்னா செய்தி தெளிவு. உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்களில் இருக்கக்கூடிய தெளிவானது உங்களுக்கான பாதையை காட்டி கொடுக்கும். நடந்தது நடந்தாச்சு, இனிமேல் நடக்கவிருப்பது என்ன? தீர்வை நோக்கிய பயணம் உங்களை தெளிவடைய செய்யும். தீர்க்கமான முடிவுகளை எடுப்பீர்கள். வாழ்க்கை வசப்படும். மீனராசி என்பவர்களுக்கு மிகுந்த நல்ல நாளாக வருகிறது. செல்வத்தில் செழிப்பு, குடும்பத்துடன் மகிழ்ச்சி, புதிய வேலை வாய்ப்பு, நல்ல திருமணம் சார்ந்த வரன், இப்படிப்பட்ட அருமையான செய்திகள் உங்கள் காதில் வந்து சேரும். மீனராசி என்பவர்கள் இன்று செய்ய வேண்டியது நரசிம்ம பெருமானை வழிபடுவது, நரசிம்ம ஸ்தோத்திரங்களை சொல்வது, நரசிம்ம ஸ்லோகங்களை சொல்லுவது போன்ற நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எட்ட உதவியாக இருக்கும்.
இன்று 28 ஜனவரி 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.